சுமார் நூற்று பத்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாம்பன் ரயில் பாலத்திற்கு மாற்றாக கட்டப்பட்டிருக்கும் இந்த புதிய செங்குத்து ரயில் பாலம் இந்தியா மட்டுமின்றி சர்வதேச நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. இந்தியாவின் முதல் செங்குத்து ரயில் பாலம் எனும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த பிரம்மாண்ட கட்டுமானத்தை ஏப்ரல் ஆறாம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்கிறார். இந்த பாலத்தை நவீன பொறியியலின் அற்புதம் என இந்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வர்ணித்துள்ளார். அப்படி இந்த பாலத்தில் என்ன இருக்கிறது? இதில் உள்ள சிறப்பம்சங்கள் என்னென்ன? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டு நிலப்பரப்புடன் ராமேஸ்வரம் தீவை இணைக்கும் வகையில் பாக் ஜலசந்தியும் மன்னார் வளைகுடாவும் இணையும் நீர்ப்பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட பழைய பாம்பன் ரயில் பாலம் நூறு ஆண்டுகளை தாண்டியும் நீடித்தது. இதுதான் இந்தியாவின் கடலின் குறுக்கே கட்டப்பட்ட முதல் பாலம் என்பதால் பழைய பாம்பன் பாலத்தையும் அதில் ரயில் செல்லும் அழகையும் காண்பதற்காகவே சுற்றுலா பயணிகள் நாடு முழுவதிலுமிருந்து ராமேஸ்வரத்திற்கு படையெடுக்கத் தொடங்கினர். தண்டவாளத்தில் விரிசல், தொழில்நுட்ப கோளாறு என கடந்த சில ஆண்டுகளாக பாம்பன் பழைய ரயில் பாலத்தின் செயல்பாடுகளில் சிக்கல் ஏற்பட்டது. நூறாண்டுகளாக காலநிலை மாற்றங்களையும் கடலின் உப்புத்தன்மையையும் தாங்கி நிற்கும் பழைய பாலத்திற்கு மாற்றாக அதன் அருகிலேயே நவீன வடிவமைப்பில் புதிய பாம்பன் பாலம் ஒன்றை கட்ட மத்திய அரசு முடிவெடுத்தது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சுமார் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் புதிய பாலத்திற்கான கட்டுமான பணிகள் தொடங்கின. இரண்டு ஆண்டுகளில் பாலத்தை கட்டி முடிக்க திட்டமிடப்பட்டிருந்தாலும் கொரோனா பேரிடரால் பணிகள் தடைபட்டன. பல சவால்களுக்கிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் புதிய பாலத்தின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்தன. புதிய பாம்பன் பாலம் நடுவில் இருக்க ஒருபுறம் பழைய பாம்பன் பாலம், மற்றொரு புறம் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட நெடுஞ்சாலை மேம்பாலம் என மூன்று பாலங்களும் சுமார் நாற்பது மீட்டர் இடைவெளியில் அமைந்துள்ளன. பழைய பாம்பன் பாலத்தின் நீளம் சுமார் இரண்டு புள்ளி இரண்டு கிலோமீட்டராக இருந்த நிலையில் புதிய பாம்பன் பாலத்தின் நீளம் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு கிலோமீட்டராகவும் இந்த பாலத்தை உறுதியாக வைக்க முன்னூற்று முப்பத்து மூன்று தூண்களும் கடலில் இறக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு தூணும் கடலுக்கடியில் கான்கிரீட் கலவை பூசப்பட்டு வலுப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கு முன்பிருந்த பழைய பாம்பன் பாலத்தில் கப்பல் செல்லும் போது பாலம் இரண்டாக திறந்து மூடும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போதைய புதிய பாலம் செங்குத்தாக மேலே எழும்பும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பாலத்தின் நடுப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள லிப்ட் தொழில்நுட்பம் ஆசியாவிலேயே முதல் முறையாக பாம்பனில் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே துறை அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். எழுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் நீளம் கொண்ட இந்த லிப்ட் கடல் காற்றால் துருப்பிடிக்காமல் இருப்பதற்காக ஜிங்க் பெயிண்ட் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அறுநூற்று நாற்பது டன் எடை கொண்ட இந்த தூக்கு பாலம் கப்பல் செல்லும் போது அதிகபட்சமாக பதினேழு மீட்டர் உயரம் வரை மேல் எழும்பும். பழைய பாம்பன் பாலத்தில் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே ரயில்கள் இயக்கப்பட்ட நிலையில் புதிய பாலத்தில் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் பயணிக்கலாம் என கூறப்படுகிறது. அதாவது பழைய பாலத்தை ஒரு ரயில் கடக்க பதினைந்து நிமிடங்கள் ஆகும் என்றால் புதிய பாலத்தை ரயில் கடக்க இரண்டு முதல் மூன்று நிமிடங்களே ஆகும் என ரயில்வே பொறியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
கடல் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பத்தெட்டு கிலோமீட்டரை தாண்டினால் பாலத்தில் ரயில்கள் இயங்குவது முழுமையாக நிறுத்தப்படும் வகையிலும் சிக்னல்கள் இயங்காத வகையிலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த தூக்கு பாலத்தை முழுமையாக கண்காணிப்பதற்கென்றே பதினாறு கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளன. பாலத்தை இயக்குவதற்கு எஸ் சி ஏ டி ஏ என்ற கணினி தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. புதிய பாலத்தின் முழு நீளத்திற்கும் ஊழியர்கள் சென்று வருவதற்கு தனியே பாதுகாப்பான நடைபாதையும் அமைக்கப்பட்டுள்ளது. அதிநவீன வசதிகளுடன் கட்டப்பட்டிருக்கும் புதிய ரயில் பாலம் செயல்பாட்டுக்கு வரவுள்ள நிலையில் பழைய ரயில் பாலத்தை முற்றிலுமாக அகற்றுவது குறித்து ரயில்வே அதிகாரிகள் ஆலோசித்து வருகின்றனர்.